உடன் செய்தி, உண்மை தகவல், நடுநிலை தவறாமல் Sooriyan FM செய்திகள்.
Sooriyan செய்திகள்.
Sooriyan FM செய்திகள்.
வாசிப்போர் மனோபிரியா வாமதேவன்.
சுல்தான் அசார்டீன், செய்தி ஆசிரியர் மேகலா ஸ்ரீனிவாசகம்.
முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan FM தலைப்புச் செய்திகள்.
பேரிடரால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 390ஆக பதிவாகியுள்ளது. காணாமல் போனவர்களை தேடும் பணிகளில் முப்படையினர் தொடர்ந்தும் செயற்பட்டு வருகின்றனர். பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மின்சாரம் மற்றும் தொலைத்தொடர்பு இணைப்புகள் துண்டிக்கப்பட்டுள்ளதால் மீட்புப் பணிகள் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கைக்காக பாகிஸ்தானுக்கு தமது வான்பரப்பை இந்தியா திறந்துள்ளது. டிட்வா புயலால் பாதிக்கப்பட்ட இலங்கையை மீட்டெடுக்க சர்வதேச நாடுகள் முன்வந்துள்ளன. வெனிசுவேலா போதைப்பொருள் படகு மீதான துப்பாக்கிச் சூடு தொடர்பில் வெள்ளை மாளிகை தகவல் வெளியிட்டுள்ளது.
உள்நாட்டுச் செய்திகள்.
நாட்டில் ஏற்பட்ட பேரிடர் காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 390ஆக பதிவாகியுள்ளது. அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் பிந்தைய அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த அறிக்கைக்கு அமைய 352 பேர் காணாமல் போயுள்ளனர். இந்த நிலையில் 3,82,651 குடும்பங்களைச் சேர்ந்த 13,73,899 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் 57,790 குடும்பங்களைச் சேர்ந்த 2,04,597 பேர் தற்காலிக இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அதன்படி 1368 இடைத்தங்கல் முகாம்கள் தற்போது செயற்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள மக்களின் இயல்பு வாழ்க்கையை மீட்டெடுப்பதற்கு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை களனி ஆற்றில் ஏற்பட்ட வெள்ள நிலை ஓரளவு தணிந்து வருவதாக அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர்.
அதன்படி கொழும்பு நாகலகம் வீதி பகுதியில் ஏற்பட்ட வெள்ள எச்சரிக்கை நிலை குறைவடைந்து செல்வதாக நீர்ப்பாசன திணைக்களம் அறிவித்துள்ளது. இதனிடையே மலையகத்தின் பல பகுதிகளிலும் மண் சரிவினால் பாதிக்கப்பட்டுள்ள மக்கள் வெளித்தொடர்புகளை பேணுவதில் சிரமங்களை எதிர்நோக்கியுள்ளனர். பல பகுதிகளில் மின்சாரம் மற்றும் தொலைத்தொடர்பு இணைப்புகள் துண்டிக்கப்பட்டுள்ளதால் அனர்த்தங்களில் சிக்குண்டுள்ள மக்களை மீட்பதில் சிக்கல் நிலை ஏற்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
டிட்வா புயலால் பாதிக்கப்பட்ட இலங்கையை மீட்டெடுக்க சர்வதேச நாடுகள் முன்வந்துள்ளன. அதன்படி நிதி மற்றும் பொருள் ரீதியான நிவாரண உதவிகளை சில நாடுகள் வழங்கியுள்ளன. அதற்கமைய சர்வதேச மனிதாபிமான நட்பின் ஊடாக நியூசிலாந்து அவசர மனிதாபிமான நிவாரணத்தை ஆதரித்து 1 மில்லியன் நியூசிலாந்து டாலர்களை நன்கொடையாக வழங்கியுள்ளது. இதனிடையே டிட்வா புயலால் ஏற்பட்ட பேரழிவிலிருந்து இலங்கை மீள்வதற்காக பிரித்தானியாவும் அவசர நிவாரண நிதி உதவியை வழங்குவதாக அறிவித்துள்ளது. அதன்படி 8,90,000 அமெரிக்க டாலர் நிவாரண நிதியை இலங்கைக்கு வழங்குவதாக பிரித்தானியா அறிவித்துள்ளது. குறித்த நிதியானது செஞ்சிலுவை சங்கம், ஐக்கிய நாடுகளின் இலங்கைக்கான அமைப்பு மற்றும் உள்ளூர் பங்காளிகளுடன் இணைந்து அவசர பொருட்கள் மற்றும் உயிர்காக்கும் உதவிகளை வழங்குவதற்காக பயன்படுத்தப்படும் என இலங்கைக்கான பிரித்தானிய உயர்ஸ்தானிகரகம் தெரிவித்துள்ளது. இதேவேளை சீன அரசாங்கமும் இலங்கைக்கு 1 லட்சம் அமெரிக்க டாலரை நன்கொடையாக வழங்குவதாக அறிவித்துள்ளது. குறித்த நிதியை சீன செஞ்சிலுவை சங்கம் இலங்கை செஞ்சிலுவை சங்கத்திடம் வழங்கியதாக இலங்கையில் உள்ள சீன தூதரகம் அறிவித்துள்ளது. மேலும் அனர்த்த நிவாரணப் பணிகளை வலுப்படுத்தும் வகையில் இலங்கையில் உள்ள சீன வர்த்தக சம்மேளனம் மற்றும் வெளிநாட்டு சீன சங்கம் ஆகியன இணைந்து நன்கொடை திட்டங்களை ஆரம்பித்துள்ளன. இந்த இரண்டு அமைப்புகளும் இணைந்து அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு ஆதரவளிக்கும் வகையில் 10 மில்லியன் இலங்கை ரூபாயை திரட்டியுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. இந்த நிலையில் நாட்டில் நிலவிய அதிதீவிர வானிலை காரணமாக ஏற்பட்ட சேதங்களிலிருந்து இலங்கையை மீட்டெடுப்பதற்கு சுமார் 31 பில்லியன் ரூபாய் தேவைப்படுவதாக இலங்கை அரசாங்கம் குறிப்பிட்டுள்ளது. டிட்வா புயல் நாட்டின் மூன்றில் ஒரு பகுதியை நாசமாக்கியுள்ளதாக வெளிவிவகார அமைச்சின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் இலங்கை தொடர்பில் கவலையை வெளிப்படுத்தியுள்ள சர்வதேச நாணய நிதியத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் கிறிஸ்டலினா ஜோர்ஜியேவா இலங்கையின் மீட்சிக்கும் மீளெழுச்சிக்கும் அவசியமான ஆதரவை வழங்குவதற்கு சர்வதேச நாணய நிதியம் தயாராக இருப்பதாக தெரிவித்துள்ளார். இதனிடையே அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் மற்றும் சமூகங்களுடனும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவசியமான உதவிகளை வழங்கி வரும் மீட்புப் பணியாளர்கள் மற்றும் மருத்துவ பணியாளர்களுடனும் தாம் உடன் நிற்பதாக தென்னாப்பிரிக்க ஜனாதிபதி சிரில் ரமபோசா தெரிவித்துள்ளார். இதேவேளை 50,000 அமெரிக்க டாலரை நன்கொடையாக வழங்கவுள்ளதாக மாலைத்தீவின் வெளியுறவு அமைச்சு அறிவித்துள்ளது.
இலங்கைக்கு மனிதாபிமான உதவிகளை வழங்க முன்வந்துள்ள பாகிஸ்தானுக்கு தமது வான்பரப்பை இந்தியா திறந்துள்ளது. பாகிஸ்தானுடனான பதற்ற நிலைக்கு மத்தியிலும் இலங்கையின் பேரிடர் கால மனிதாபிமான நடவடிக்கைகளுக்காக மாத்திரம் தமது வான்பரப்பை இந்தியா அனுமதித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. டிட்வா புயலால் பாதிக்கப்பட்டுள்ள இலங்கைக்கான நிவாரணங்களை ஏற்றிச் செல்லும் வானூர்திகளை அனுமதிக்குமாறு பாகிஸ்தான் இந்தியாவிடம் முறையான கோரிக்கையினை முன்வைத்துள்ளது. அதன்படி பாகிஸ்தானின் கோரிக்கையினை முன்னுரிமை அடிப்படையில் ஆராய்ந்த இந்திய அதிகாரிகள் கோரிக்கை சமர்ப்பிக்கப்பட்டு 4.5 மணித்தியாலங்களுக்குள் அதற்கான அனுமதியை வழங்கியுள்ளனர். பகல்காம் தாக்குதல் நடத்தப்பட்டதன் பின்னர் இந்தியா மற்றும் பாகிஸ்தானுக்கிடையில் பதற்ற நிலை ஏற்பட்டது. இதனால் இரண்டு நாடுகளும் பரஸ்பரமாக தமது வான்பரப்புகளை மூடின. எனினும் இலங்கைக்கான பேரிடர் கால மனிதாபிமான நடவடிக்கைகளுக்காக மாத்திரம் பாகிஸ்தானின் வானூர்திகளை தமது வான்பரப்பில் அனுமதிப்பதாக இந்தியா அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கைக்கு ஆபரேஷன் சாகர் பந்து நடவடிக்கையின் கீழ் இந்தியா தொடர்ந்து உதவி வழங்கும் என இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு உரையாற்றிய போது அவர் இதனை குறிப்பிட்டார். இதன்போது டிட்வா புயலால் ஏற்பட்ட உயிரிழப்புகள் மற்றும் அனர்த்தத்தால் ஏற்பட்ட பேரழிவுகளுக்கு இந்திய பிரதமர் தமது இரங்கலை தெரிவித்துள்ளார். அத்துடன் இந்த கடினமான காலகட்டத்தில் இந்திய மக்கள் இலங்கைக்கு துணையாக இருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். இலங்கை மறுவாழ்வு சேவைகளை மீட்டெடுக்கும் போதும் பாதிக்கப்பட்ட சமூகங்களை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கான பணிகளை முன்னெடுக்கும் போதும் இந்தியா தொடர்ந்து மீட்பு மற்றும் நிவாரண முயற்சிகளுக்கு ஆதரவு வழங்கும் என அவர் தெரிவித்துள்ளார். அதற்கமைய தொடர்ந்து வரும் நாட்களிலும் தேவையான அனைத்து உதவிகளையும் இந்தியா வழங்கும் என பிரதமர் நரேந்திர மோடி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் குறிப்பிட்டார்.
தற்போது நாட்டில் ஏற்பட்டுள்ள அனர்த்த நிலைமைகளினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அத்தியாவசிய பொருட்களை நன்கொடையாக வழங்குவதற்காக வெளிநாடுகள், அமைப்புகள், தனிநபர்கள் மற்றும் வெளிநாடுகளில் வசிக்கும் இலங்கையர்கள் பல்வேறு கோரிக்கைகளை விடுத்துள்ளனர். அதன்படி அவர்கள் நாட்டிற்கு அனுப்பும் பொருள் ரீதியான நன்கொடைகளை அனைத்து விதமான தீர்வை வரிகள் மற்றும் கட்டணங்களின்றி விரைவாக விடுவித்து விநியோகிப்பதற்காக அரசாங்கம் மிகவும் இலகுவான பொறிமுறையை அறிவித்துள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. நன்கொடைகள் தொடர்பான வழிகாட்டுதல்களை www.customs.gov.lk என்ற இணையதளத்தை பார்வையிடுவதன் மூலமும் அத்தியாவசிய பொருட்களின் வகைகள் குறித்த விரிவான விவரங்களை www.donate.gov.lk என்ற இணையதளத்திலும் பெற்றுக் கொள்ளலாம்.
வெளிநாட்டு நன்கொடையாளர்கள் இந்த பொருள் உதவியை எந்தவொரு போக்குவரத்து முறைமையினையும் பயன்படுத்தி இலங்கைக்கு அனுப்புவதற்கு அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அந்த பொருட்களுக்கு தீர்வை வரி மற்றும் கட்டணங்களின்றி விடுவிப்பதற்கான வசதிகளை பெற வேண்டுமாயின் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளருக்கு முகவரியிட்டு அனுப்பப்பட வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி செயலாளர், பாதுகாப்பு அமைச்சு, அனர்த்த முகாமைத்துவ நிலையம், வித்யா மாவத்தை, கொழும்பு 7 என்ற முகவரிக்கு நன்கொடை பொருட்களை அனுப்ப முடியும். மேலும் இந்த பொருள் நன்கொடைகள் நாட்டில் உள்ள வேறொரு நபருக்கோ அல்லது அமைப்பிற்கோ அனுப்பப்படும் போது வரி விலக்கு தேவைப்பட்டால் சம்பந்தப்பட்ட தரப்பினர் நன்கொடையை அனர்த்த முகாமைத்துவ நிலையத்திடம் ஒப்படைக்க இணக்கம் தெரிவிக்க வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அவ்வாறு இல்லையெனில் வழக்கமான சுங்க விடுவிப்பு செயல்முறைக்கு ஏற்ப நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என ஜனாதிபதி ஊடகப் பிரிவு குறிப்பிட்டுள்ளது. அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் கீழ் விடுவிக்கப்படும் அனைத்து பொருட்களும் அரசாங்கத்தினால் அங்கீகரிக்கப்பட்ட வழிகாட்டுதல்களின்படி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடியாக விநியோகிக்கப்படுவதையும் நன்கொடையாளர்கள் நன்கொடை அளிக்க ஊக்குவிக்கப்படுவதையும் அரசாங்கம் இதன் மூலம் எதிர்பார்க்கின்றது.
அனர்த்தத்திற்கு பின்னரான மீள்கட்டமைப்பில் மாகாண ஆளுநர்கள் மற்றும் மாகாண பிரதம செயலாளர்களுக்கு பரந்த அளவிலான பொறுப்பு உள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அலுவலகத்திலிருந்து ஜூம் ஊடாக ஆளுநர்கள் மற்றும் மாகாண பிரதம செயலாளர்களுடன் நடைபெற்ற கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அனர்த்தத்தால் சேதமடைந்த பயிர்களுக்கு உடனடியாக இழப்பீடு வழங்கவும், மீண்டும் பயிரிடுவதற்கு தேவையான விதை நெல் மற்றும் உரங்களை வழங்கவும் விவசாய திணைக்களத்திற்கு ஜனாதிபதி பணிப்புரை விடுத்துள்ளார். இதேவேளை அனர்த்தத்தின் பாதிப்பு குறைவாக உள்ள பகுதிகளின் பணியாளர்கள் மற்றும் உபகரணங்களை பாதிப்புகள் அதிகமாக உள்ள பகுதிகளில் உட்கட்டமைப்பு வசதிகளை அபிவிருத்தி செய்ய பயன்படுத்துமாறு ஜனாதிபதி கூறியுள்ளார். இதனிடையே மீள்கட்டமைப்பில் தனியார் துறையின் பாரிய ஆதரவை எதிர்பார்ப்பதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். வழக்கமான சுற்றறிக்கைகள் மற்றும் அன்றாட வேலை முறைகளில் சிக்கிக் கொள்ளாமல் நாட்டிற்காக செயற்திறனாக பணியாற்றுமாறு அனைத்து அரசு அதிகாரிகளுக்கும் ஜனாதிபதி அழைப்பு விடுத்துள்ளார். இடம்பெயர்ந்துள்ள மக்களுக்கு தேவையான உணவு மற்றும் சுகாதார வசதிகளை வழங்கி அவர்களை பராமரிப்பது அரசாங்கத்தின் முக்கிய பணியாக மாறியுள்ளதாக ஜனாதிபதி இதன்போது குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் பொருளாதாரத்தினால் இந்த பேரழிவை தாங்க முடியாது என சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி இதற்காக அனைவரினதும் ஆதரவையும் பெற வேண்டும் என கூறியுள்ளார்.
திருகோணமலை சீனன்குடா பகுதியில் நேற்றிரவு நடத்தப்பட்ட துப்பாக்கி பிரயோகத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். சீனன்குடா பகுதியைச் சேர்ந்த 59 வயதான ஒருவரே இதன்போது உயிரிழந்ததாக காவல்துறை தெரிவித்துள்ளது. உந்துருளியில் பயணித்த அடையாளம் தெரியாத இருவரினால் இந்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் குறிப்பிட்டனர். துப்பாக்கி பிரயோகம் நடத்தப்பட்டமைக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை எனவும் சம்பவம் தொடர்பான விரிவான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
புத்தளம் வென்னப்புவ லுணுகல பகுதியில் பேரிடர் மீட்புப் பணியில் ஈடுபட்டிருந்த உலங்கு வானூர்தி விபத்துக்குள்ளானமை தொடர்பில் விசாரணை மேற்கொள்வதற்கான விசேட குழு நியமிக்கப்பட்டுள்ளது. வான்படையின் சிரேஷ்ட அதிகாரிகள் உட்பட 9 பேர் அடங்கிய வகையில் இந்த குழு நியமிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் விபத்துக்குள்ளான குறித்த உலங்கு வானூர்தி சம்பவ இடத்திலேயே அகற்றப்பட்டுள்ளது. விபத்துக்குள்ளான உலங்கு வானூர்தியின் விமானி உயிரிழந்த நிலையில் அவரின் பதவி நிலை உயர்த்தப்பட்டுள்ளதாக இலங்கை வான்படை அறிவித்துள்ளது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற நமது இணையதளத்துக்கு பிரவேசியுங்கள்.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள்.
அமெரிக்க கடற்படையின் உயர்மட்ட தளபதி ஒருவர் வெனிசுவேலா போதைப்பொருள் படகு மீது இரண்டாவது தடவையாக இராணுவ தாக்குதல்களுக்கு உத்தரவிட்டதை வெள்ளை மாளிகை உறுதிப்படுத்தியுள்ளது. இதன்படி மேலதிக தாக்குதலுக்கு உத்தரவிடுவதில் குறித்த அதிகாரி தமது அதிகாரத்திற்கும் சட்டத்திற்கும் உட்பட்டு சிறப்பாக செயல்பட்டதாக வெள்ளை மாளிகை குறிப்பிட்டுள்ளது. அத்துடன் அமெரிக்க பாதுகாப்பு செயலாளர் பீட்டே ஹெக்ஸெத் தாக்குதல்களுக்கு அனுமதி அளித்ததையும் வெள்ளை மாளிகை உறுதிப்படுத்தியுள்ளது. இருப்பினும் வாஷிங்டன் போஸ்ட் செய்தி வெளியிட்டதை போன்று அனைவரையும் கொல்வதற்கு உத்தரவிடவில்லை எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. முன்னதாக வெனிசுவேலா போதைப்பொருள் படகு மீது தாக்குதல் நடத்தப்பட்ட போது அதில் 2 பேர் தப்பிப்பதற்கு முயற்சித்த நிலையில் இரண்டாவது தாக்குதல் நடத்தப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற நமது இணையதளத்துக்கு பிரவேசியுங்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
முக்கியமான மரக்கறி விநியோக பொருளாதார மத்திய நிலையங்களுக்கு தேவையான மரக்கறி வகைகள் அதிக அளவில் கிடைத்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி வெலிமடை, கெப்பட்டிபொல போன்ற பொருளாதார மத்திய நிலையங்களுக்கு கோவா, கேரட், போஞ்சி போன்ற முக்கிய மரக்கறி வகைகள் கிடைத்து வருவதாக விவசாய அமைச்சு தெரிவித்துள்ளது. தற்போது திறக்கப்பட்டுள்ள எல்ல, வெள்ளவாய வீதி போன்ற வழிகளை பயன்படுத்தி பொதுமக்களுக்கு தேவையான மரக்கறிகளை வர்த்தகர்கள் எடுத்துச் செல்ல முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
எனவே இந்த இக்கட்டான சூழ்நிலையில் பொதுமக்களுக்கு இலகுவாக கிடைக்கும் வகையில் மரக்கறிகளை எடுத்துச் செல்லும் வர்த்தகர்கள் அதற்கு தேவையான போக்குவரத்து நடவடிக்கைகளை ஏற்பாடு செய்யுமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
சுற்றுலா மேற்கிந்திய தீவுகள் மற்றும் நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி தற்சமயம் இடம்பெற்று வருகிறது. கிறிஸ்ட் சர்ச் நகரில் நடைபெறும் இந்த போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற மேற்கிந்திய தீவுகள் அணி முதலில் களத்தடுப்பில் ஈடுபடுவதற்கு தீர்மானித்தது. இதற்கமைய முதலில் துடுப்பாடி வரும் நியூசிலாந்து அணி சற்று முன்னர் வரை ஒரு விக்கெட்டை இழந்து 54 ஓட்டங்களை பெற்றுள்ளது.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பேரிடரால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 390ஆக பதிவாகியுள்ளது. காணாமல் போனவர்களை தேடும் பணிகளில் முப்படையினர் தொடர்ந்தும் செயற்பட்டு வருகின்றனர். பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மின்சாரம் மற்றும் தொலைத்தொடர்பு இணைப்புகள் துண்டிக்கப்பட்டுள்ளதால் மீட்புப் பணிகளில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கைக்காக பாகிஸ்தானுக்கு தமது வான்பரப்பை இந்தியா திறந்துள்ளது. டிட்வா புயலால் பாதிக்கப்பட்ட இலங்கையை மீட்டெடுக்க சர்வதேச நாடுகள் முன்வந்துள்ளன. வெனிசுலா போதைப்பொருள் படகு மீதான துப்பாக்கிச்சூடு தொடர்பில் வெள்ளை மாளிகை தகவல் வெளியிட்டுள்ளது.
இத்துடன் சூரியனின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை மதியம் 12:30க்கு நீங்கள் கேட்கலாம்.